வணக்கம் நண்பர்களே. இசை விஷால் சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம பார்த்தோன்னா டாக்டரை கண்டுபிடிச்சிறாங்க. நம்ம ராகவ் அவங்க ஃப்ரெண்டு ஸ்ரீஜாவை செக் பண்ண அந்த டாக்டரை கண்டுபிடிச்சி உண்மையை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜாவை நம்ம இசை வெளுத்து எடுக்கிறாங்க. இந்த பாரடி 10 பேர் முன்னாடி நீ என்னை கை நீட்டி அடிச்சலை, நான் அப்போவே அடிச்சுக்கிருக்க முடியும் உன்னை, ஆனால் நான் அடிக்கலை, உனக்கும் எனக்கும் அதுக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். இப்போ பாரு, நான் வாங்கின கடனை என்றைக்குமே வச்சுட்டு இருக்க போகிறதில்ல, அதனால தான் இப்போ உன்னை வெளுத்து எடுக்க அப்படின்னு வந்து கன்னத்தில் பலார் பலார்னு வந்து தெறிக்க விடுறாங்க. அதோட பார்த்தோன்னா இன்னைக்கு சாயங்காலம் நலுங்கு ஃபங்க்ஷன், கண்டிப்பாக விஷால் பக்கத்தில் நீ இருக்க போகிறது இல்லை, நான் உன்னை இருக்க விட மாட்டேன்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம இசை அப்படியே வந்து தெறிக்க விடுறாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராகவ் வந்து அந்த டாக்டரை கண்டுபிடிச்சி நான் சொல்லுங்க ஸ்ரீஜா விஷயத்துல என்ன நடந்துச்சு, உண்மை ஆக்சுவலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து நம்ம கேட்க நேரம் அவங்க ஃப்ரெண்டு டாக்டர் வந்து சொல்கிறாங்க, பானுமதினு ஒருத்தங்க இந்த ஊர்லேயே நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு என்னை மிரட்டி என் பிள்ளையும் கடத்தி வச்சு அந்த ரிப்போர்ட்டை மாற்ற சொன்னாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. பானுமதிக்கும் ஸ்ரீஜாவுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதிர்ச்சியில் இப்போவே சொல்லி அம்மாட்ட இந்த கல்யாணத்தை நிறுத்தியாகணும் அப்படின்னு வந்து நம்ம ராகவ் வந்து வராங்கன்னு சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. இன்னைக்கு வந்து நலுங்கு ஃபங்க்ஷன் இருக்குது சாயங்காலம். எப்படி பார்த்தாலும் நம்ம விஷால் பக்கத்தில் இந்த ஸ்ரீஜாவை இருக்க விடக்கூடாது. அவள் என்ன திமிரில் இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு வந்திருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இல்லை, நேற்று எனக்கு எல்லாத்துக்கும் முன்னாடியும் வச்சு என்னை கை நீட்டி அடிச்சால வாங்கின கடனை இந்த இசை என்னைக்குமே வந்து திருப்பி கொடுக்காம இருக்க மாட்டா. இப்போ கொடுக்க வேண்டியது இருக்கு. அவள் என்னை அடிச்சால அதை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஸ்ரீஜாவை வெளுத்தெடுக்க போறாங்க. அதோட பார்த்தோன்னே என்னடி நினைச்ச அப்படின்னு நினைச்சு பலார் பலார்னு கொடுக்குறாங்க. எதுக்குடி இப்போ என்ன அடிக்க அப்படின்னு வந்து ஸ்ரீஜா கேட்குறாங்க. நீ நேற்று என்ன 10 பேர் முன்னாடி அடிச்சாலும் அதுக்குதான் நீ என்ன திட்டத்துல விஷால கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற எல்லாமே எனக்கு தெரியும். ஒன்று நினைச்சிக்க, இன்னைக்கு சாயங்காலம் நலுங்கு ஃபங்க்ஷன் இருக்கா இல்லை, நீ வந்து விஷால் பக்கத்துல கூட நான் ஒன்றும் இருக்க விட மாட்டேன்டி. என் அத்தை கையால் உனக்கு நலுங்கு வைக்கணுமா, அதெல்லாம் நடக்காது. ஏன் நலுங்கு 2 கன்னத்துலையும் எங்கள் அத்தை உனக்கு பூசி விடுவாவ, நீ குளு குளுன்னு இருக்கலாம்னு நினைச்சியோ, அதெல்லாம் நடக்காது. வேணும்னா பாருடி, உன்னை எப்படி இந்த வீட்டை விட்டு எங்கள் அத்தை கையால் கழுத்தை குத்தி வெளியே தள்ள வைக்க நீ பாரு. எனக்கும் விஷாலுக்கும் தாண்டி கல்யாணம் நடக்க போகுது. இன்னைக்கு சாயங்காலம் நலுங்கு ஃபங்க்ஷன், எனக்கும் வந்து என் தங்கச்சிக்கு தான் நடக்க போகுது, பார்க்கலாண்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம இசை வந்து சவால் விடுறாங்க. நம்ம ராகவ் வந்து இந்த சைடு யோசிக்கிறாங்க, எப்படியாவது வந்து ஸ்ரீஜாவின் பித்தலாட்டம் நிரூபிக்கப்படணும்னா என் ஃப்ரெண்டு அவள் டாக்டரை வந்து தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம ராகவ் வந்து களம் இறங்குறாங்க. அதோட பார்த்தோன்னா ஒரு கட்டத்தில் அந்த அவங்க ஃப்ரெண்டு டாக்டரை வந்து கண்டுபிடிச்சிறாங்க. அவங்க நம்ம ராகவை பார்த்தோன்னே தலைதறிக்க ஓடுறாங்க. இவங்களுக்கு என்ன ஆச்சு, என் ஃப்ரெண்டு தானே, இவ ஏன் இதுக்காக இப்படி பதறி போய் ஓடுறா, கண்டிப்பாக ஏதோ ஒரு தில்லுமுள்ளு நடந்திருக்கு அப்படின்னு வந்து உங்கள் ஃப்ரெண்டு டாக்டரை போய் சந்திச்சு, இதை பாருங்க, என்னை பார்த்து ஏன் இப்படி ஓடுறீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன விஷயம், எதுக்காக இப்படி பயப்படுறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம், ஆனால் எனக்கு உங்கள்கிட்ட பேசினாலே ஒரு ஆபத்து இருக்குது. என்ன அந்த பானுமதி என்னை உங்க பார்க்கக்கூடாது சந்திக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து அந்த ரிப்போர்ட்டை மாற்ற சொன்னதே அவங்க தான். என் பொண்ணுக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு வந்து என்னை மிரட்டுனாங்க. அவங்க கத்தியை வச்சு என் பொண்ணை வந்து கொன்னுருவேன் அப்படின்னு வந்து மிரட்டி தான் அந்த ரிப்போர்ட்டை மாத்துறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி படுறாங்க நம்ம ராகவ். என்ன சொல்கிறீங்க டாக்டரு? ஆமாம், பானுமதினு ஒருத்தங்க வந்தாங்க, அந்த பொண்ணோட ரிப்போர்ட்டை தப்பு நடந்ததாட்டு மாற்றி எழுத அவங்க தான் சொன்னாங்க. அந்த ஒரிஜினலாகவே அந்த பொண்ணுக்கு தப்பு நடக்கலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டோன்னா அதிர்ச்சியில் வந்து நிற்கிறாங்க. ஓ, இப்படியெல்லாம் இந்த பானுமதியோட வேலை தான், ஸ்ரீஜாவுக்கும் அப்போ பானுமதிக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது, இதை இப்போவே சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், அவள் பழிவாங்க உணர்வோடு தான் விஷால கல்யாணம் பண்ணோன்னே வந்திருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கன்னு சொல்லலாங்க நம்ம ராகவ். அதோட பார்த்தோன்னா வீட்டுக்கு இப்போவே போனோம், ஸ்ரீஜாவின் முகத்திரைய கிழிச்சு எரியணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டிட்டு நம்ம ராகவ் வந்து போறாங்க. வீட்டுக்கு போன உடனே ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கூப்பிடுறாங்க. நம்ம சுபத்ராவும் வராங்க. என்ன ராகவ் வந்ததுமே இப்படி நீ வந்து கத்திக்கிட்டே வர, என்ன விஷயம்? அம்மா ஒன்று சொல்லுறேன், இந்த ஸ்ரீஜா நீ நினைக்கிறது மாதிரி நல்லவ இல்லம்மா, நம்ம ஏமாந்துட்டோம். என்ன சொல்ற அப்படின்னு வந்து கேட்குறேன். நான் அந்த டாக்டரை சந்திச்சேன், அப்பதான் அந்த டாக்டர் வந்து உண்மையை சொன்னாங்க. ஸ்ரீஜாவுக்கும் நம்ம விஷாலுக்கும் எந்த தப்புமே நடக்கலை. ஆனால் இந்த டாக்டர் ஏன் இந்த ரிப்போர்ட்டை கொடுத்தாங்கன்னா அவங்கள மிரட்டி இந்த பானுமதி தான் இப்படி வந்து எழுத வச்சிருக்கா. அதுவும் இல்லாமல் உயிருக்கு ஆபத்தும்னு அவங்க பொண்ணை வந்து கத்தியை வச்சே மிரட்டி இந்த ரிப்போர்ட்டை நீ மாற்றி எழுதாட்டினா உன்னை உண்டு இல்லை நீ பண்ணிடுவேன், அதுவும் இல்லாமல் இந்த ஊர்லேயே நீ இருக்கக்கூடாதுன்னு அவங்கள இடத்த காலி பண்ண வச்சதெல்லாம் இந்த பானுமதி தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுன்னா பானுமதியா, அவளுக்கும் ஸ்ரீஜாவுக்கும் தொடர்பா, அப்போ நிச்சயமா இந்த வீட்டுக்கு மருமகளா இசைதான் வரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சுபத்ரா வந்து கொந்தளிக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அதோட நம்ம ஸ்ரீஜாவை பார்த்து அடிச்சு வெளுத்து போடி பானுமதி கிட்ட, இந்த பானுமதியால இந்த வீட்டுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து, அதுவும் இப்போ ரிப்போர்ட்டை மாற்ற சொல்லி நீ எனக்கு மருமகளாக வரணுமா? அதெல்லாம் நடக்காது, எனக்கு என்றைக்குமே இசைதான் மருமக அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சுபத்ரா வந்து ஆணித்தனமாக சொல்கிறாங்க. ஸ்ரீஜாவை அடித்து வெளுத்து ஓரங்கட்டுறாங்க. விஷாலுக்கு எனக்கு வந்து என் மேலேயே நம்பிக்கை இல்லை, அதுவும் இல்லாமல் எங்கள் அம்மாவுக்கு நம்பிக்கையை நான் உடைச்சிட்டேன்னு இருந்தேன். ஆனால் என் மேலே அந்த நேரத்தில் இசை வந்து நம்பிக்கை வச்சுருந்தா அந்த நம்பிக்கை வீண் போகலை. எனக்கும் ஸ்ரீஜாவுக்கும் எந்த தப்பும் நடக்கலை. ஆனால் ஸ்ரீஜா ஏன் இப்படி பண்ணி தப்பு நடந்தது மாதிரி கிரியேட் பண்ணா அதுதான் ஒன்றும் புரியலையே. இப்போ என்னாச்சு, அம்மா வந்து வேண்டாம் அப்படின்னு வந்து ஸ்ரீஜாவை ஒதுக்கிக்கிட்டு அதுவும் இசையை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறாங்களே, இது என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம்மையாக வந்து நம்ம விஷால் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கும் பானுமதிக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா நம்ம சுபத்ரா வீட்டில் நலுங்கு ஃபங்க்ஷன் வந்து களை கட்ட ஆரம்பிச்சுட்டு அப்போ தான் நம்ம விஷாலும் இசையையும் வந்து இருத்துறாங்க. இந்த சைடு பார்த்தா வர்ஷினியையும் ராகவையும் இருத்தி வந்து நலுங்கு ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சுட்டு அதோட நம்ம ருக்கை பார்த்து இவளுக்கு எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் இருந்திருக்கு, கல்யாணம் விஷால் வந்து வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு வந்து லவ் பண்ண பிறகு அது வேண்டாம் அப்படின்னு வந்து சுபத்ரா இவளை இப்போ இந்த மருமகளை ஆக்கி வச்சிருக்கா. அப்படி வந்து இருக்க நேரம் இவளை வந்து ஒன்றுமே நம்ம அசைக்க முடியாது அப்படின்னு வந்து இவ அதிர்ஷ்டம் உள்ளவ தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ருக்மணி வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா அடி வாங்கிக்கிட்டு நம்ம ஸ்ரீஜா வந்து பானுமதி கிட்ட போய் இப்போ என்ன பண்ணணும், நான் அந்த சுபத்ராவை வந்து சோழியை முடிக்கணும், எங்கள் அம்மா சாவுக்கு அவ தான் காரணம் அப்படின்னு வந்து கொந்தளிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு செக்கை இந்த ராகவ் வந்து அந்த டாக்டரை கண்டுபிடிச்சி உண்மையெல்லாம் கொட்டி இப்போ வந்து சுபத்ராவுக்கும் தெரிஞ்சு விரட்டி விட்டுட்டா, என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பானுமதி வந்து இடத்துல யோசிக்கிறாங்க. இனி ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லாம் நம்ம கையை மீறி போயிட்டு ஆனாலும் இருக்கக்கூடாது, எதையாவது பண்ணி அந்த இசையையும் வர்ஷினியும் அந்த வீட்டுக்கு மருமகளாக ஆக்கக்கூடாது, ஆக்காம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு கொந்தளிப்போட இருக்கிறாங்க நம்ம பானுமதி. கூடவே ஸ்ரீஜாவும் எனக்கும் அந்த குடும்பத்தை நான் விசால கல்யாணம் பண்ணி வாழறதுக்கு இல்லை, அவனை அழிக்கிறதுக்கு, அவனை அவங்க அம்மாட்ட இருந்து பிரித்து அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு போய் செட்டில் ஆயிடலான்னு பார்த்தேன், ஆனால் இப்படியெல்லாம் ஆயிடுச்சே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபத்தோடு நிற்கிறாங்க ஸ்ரீஜா.